யாழில் தியாகதீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் உணர்வெழுச்சியாக ஆரம்பமாகியிருக்கிறது. தமிழ் மக்களின் உரிமைக்காக 12 நாட்கள் உணவையும் நீரையும் ஒறுத்து உயிர் தியாகம் செய்த தியாகதீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நல்லூரில் நடைபெற்றது. நல்லூர் கந்தன் ஆலயம் அருகே அவர் உண்ணாவிரதம் இருந்த இடத்தில் அஞ்சலி நடைபெற்றது. தொடர்ந்து நல்லூரான் பின்வீதியில் அமைந்துள்ள திலீபன் நினைவிடத்தில் நினைவேந்தல் இடம்பெற்றது. இதன்போது பொதுச்சுடர் ஏற்றி மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் நினைவேந்தல் நிகழ்வில் முன்னாள் போராளிகள், அரசியல் கட்சிகள் உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் அரசியல் துறை பொறுப்பாளரான திலீபன் இந்திய அமைதி படையிடம் 5 அம்ச கோரிக்கைகளை 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி முன்வைத்து உணவையும் நீரையும் தவிர்த்து போராட்டத்தை முன்னெடுத்தார். அவரின் கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படாத நிலையில் 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 26ஆம் திகதி முற்பகல் 10:48 மணிக்கு உயிர் நீத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களின் உரிமைக்காக 12 நாட்கள் உணவையும் நீரையும் ஒறுத்து உயிர் தியாகம் செய்த தியாக திலீபன் அவர்களின் 38வது ஆண்டு நினைவேந்தலுடன் நாங்கள் அனைவரும் இணைந்து அவருக்காக அஞ்சலிப்போம்.
திலீபன் சுமந்த விடுதலை கனலில் இன்று உருகிறது இங்கே ஒரு இதயம். திலீபன் சுமந்த விடுதலை உணர்வை இன்றும் சுமக்கிறது இங்கே ஒரு மனிதம்.
உதயம் தேடும் திசையின் காற்று நீ அல்லவா, இங்கு உயிர்கள் தேடும் உறவு நீயே ஒளியல்லவா. உதயம் தேடும் திசையின் காற்று நீ அல்லவா, இங்கு உயிர்கள் தேடும் உறவு நீயே ஒளியல்லவா. வானத்து நிலவா ஏகத்தில் மலையாய், வானத்து நிலவா ஏகத்தில் மலையாய், ஒவ்வொரு உள்ளமெங்கும் உதயமாகி நின்றாய். உதயம் தேடும் திசையின் காற்று நீ அல்லவா, இங்கு உயிர்கள் தேடும் உறவு நீயே ஒளியல்லவா.
இரக்கமில்லா மனிதன் கண்டோ, ஈரமில்லா வதையில் வெந்தோ, இதயமழும் வகையாய் கரைந்தாய், எம் உணர்வின் உயிராய் பிறந்தாய். வந்து தொலைத்தார் உதிரம் குடித்தார், பாரதத்தின் முகத்திரை நீயும் கிழித்தாய். கண்ணில் வெள்ளம் பெருக எங்கள் உயிரை நீயும் பிரிந்தாய். உதயம் தேடும் திசையின் காற்று நீ அல்லவா, இங்கு உயிர்கள் தேடும் உறவு நீயே ஒளி அல்லவா. நெருப்பெனினும் துணிந்தே கடந்தோ, ஊர் விடியும் வரையும் நடப்போ, வலிமையொன்றே வெல்லும் கண்டோ, விடையெனவே உதிரம் சொரிந்தோ. இருளுக்கு ஒளியாய் தலைவன் கண்டோ, வலிமையின் அருகில் மலையாய் நிமிர்வோ. மக்கள் படை திரள வந்த பகையும் தொலைத்து வெல்வோம். உதயம் தேடும் திசையின் காற்று நீ அல்லவா, இங்கு உயிர்கள் தேடும் உறவு நீயே ஒளி அல்லவா. வானத்து நிலவா ஈகத்தில் மலையாய், வானத்து நிலவா ஈகத்தில் மலையாய், ஒவ்வொரு உள்ளமெங்கும் உதயமாகி நின்றாய். உதயம் தேடும் திசையின் காற்று நீ அல்லவா, இங்கு உயிர்கள் தேடும் உறவு நீயே ஒளி அல்லவா.